சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி போக்குவரத்து ஓய்வூதியர்களின் அகவிலைப்படி உயர்வு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். போக்குவரத்து கழக ஓய்வூதியர்களுக்கு அகவிலைப்படி உயர்த்தப்பட்டுள்ளது. தமிழகத்தில் அரசு துறை ஓய்வூதியர்களுக்கு தொடர்ச்சியாக அகவிலைப்படி உயர்வு கிடைக்கும் நிலையில் அரசு போக்குவரத்து கழக ஓய்வூதியர்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இறுதி முதல் அக்டோபர் மாதத்துக்கு பிறகு அகவிலைப்படி உயர்வு மறுக்கப்பட்டது. இதை எதிர்த்து பல்வேறு கட்ட போராட்டங்கள், நீதிமன்ற வழக்குகளை தொடர்ந்து அகவிலைப்படி உயர்வு படிப்படியாக வழங்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து அரசு போக்குவரத்து ஓய்வூதியர் நல மீட்பு சங்க தலைவர் டி கதிரேசன் கூறும்போது, ஊதிய ஒப்பந்த பலனும் விரைவில் வழங்கப்படும் என்று நம்புகிறோம். இல்லாவிட்டால் அக்டோபர் ஏழாம் தேதி மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்துவோம் என்றார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் ஓய்வு பெற்ற போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு உரிய காலத்தில் பண பலன்களை வழங்க tamilnadu அரசு போக்குவரத்து கழகங்களின் தொழிலாளர் சம்மேளனம் வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக சம்மேளன பொதுச் செயலர் ஆர் ராதாகிருஷ்ணன் தமிழக முதல்வர் மற்றும் போக்குவரத்து துறை செயலருக்கு அனுப்பிய கடிதத்தில், அரசு போக்குவரத்து கழகங்களில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு அவர்களது பணிக்கால பயன் தொகையை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலை முதல் வழங்கிட வேண்டும். ஆனால் ஓய்வு பெற்று இருபத்தி ஐந்து மாதங்கள் கடந்துவிட்டன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பின்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூன் வரை, அதாவது சுமார் இரண்டு ஆண்டுகள் மட்டுமே பணி ஓய்வு பண பலன்கள் வழங்கப்பட்டுள்ளன. காலதாமதமாக பண பயன்கள் வழங்கிடும் போது நீதிமன்ற உத்தரவு மூலம் வட்டி பெறுகின்றனர். எனவே உரிய காலத்தில் நிதி ஒதுக்கி பண பயன்கள் வழங்கிட வேண்டும். மேலும் போக்குவரத்து கழகத்தில் அனைத்து பிரிவுகளிலும் பணியாளர் பற்றாக்குறை உள்ளது. எனவே வாரிசு பணி வேண்டி காத்திருப்பவர்களுக்கும் பணி வழங்கிட வேண்டும். corona காலத்தில் நிறுத்தப்பட்ட இடிஏ விடுப்பை ஒப்படைத்து பண பலன் பெறும் நடைமுறையை மீண்டும் அமல்படுத்த வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.